நம்ம நண்பர் ஒருத்தர் அந்த பிஎஸ் டூ பிஎஸ் த்ரீ ஐட்டம்ஸ்லாம் கவர் பண்ண சொல்லி கேட்டிருந்தார். நம்ம Pallavaram போயிருக்கும் போது இந்த பிஎஸ் த்ரீ ஒன்று கவர் பண்ணியிருந்தோம். அவரோட நம்பர் நான் ஃபுல் வீடியோவில் கொடுத்துருக்கேன். அவர் கால் பண்ணி நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். மேபி இந்த பீஸு சேல் ஆகியிருந்தால் கூட நீங்கள் அவர்கிட்ட பேசி வேறு ஏதாவது பீஸ் இருந்தால் கூட வாங்கிக்கலாம். இன்னொரு நண்பர் இந்த ஒர்க்கிங் லேப்டாப்லாம் கவர் பண்ண சொல்லி கேட்டிருந்தார். இந்த பீஸ் எல்லாம் ஒர்க்கிங் லேப்டாப் தாங்க, எல்லாமே ஒர்க் ஆகுதுன்னு தான் சொல்லியிருந்தார் அவர். இவரோட நம்பரும் நான் ஃபுல் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நீங்கள் கால் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். Latest model, old model laptop எல்லாமே ஒர்க்கிங்காக ஒர்க்கிங் லேப்டாப் வச்சுருக்காரு இவர். ஓல்டு மாடல்லேருந்து லேட்டஸ்ட் மாடல் வரைக்கும் ஒர்க்கிங் லேப்டாப்பே கிடைக்கும்னு சொல்லியிருந்தார். நீங்கள் அந்த நம்பருக்கு கால் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். ஃபுல் வீடியோ லிங்க்கு நான் கீழே கொடுக்குறேன். அந்த வீடியோவில் நம்பர் இருக்கும், நீங்கள் கால் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். ஒர்க்கிங் பிரிண்ட்ரு கூட ஒரு நண்பர் கேட்டிருந்தார். இது ஹெச்பி, இது கலர் பிரிண்ட்ரு தான், ஒர்க்கிங் தான் சொல்லியிருந்தார் அவர். ப்ரைஸ் வந்து two thousand five hundred three thousand அந்த ரேஞ்சில் தான் சொல்லியிருந்தார். இவரோட நம்பர் நான் ஃபுல் வீடியோவில் கொடுத்துருப்பேன். அப்படி அந்த ஃபுல் வீடியோவில் இல்லைனா நீங்கள் இந்த வீடியோவிலே நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன். இன்னொரு நண்பர் இந்த ஃபைவ் பாயிண்ட் ஒன் ஆம்பு வேணும்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கேட்டிருந்தார். இவர்கிட்ட ஆம்பு, ஏவி ரிசீவரு இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் கிடைக்கும். லேட்டஸ்ட் மாடல், ஓல்டு மாடல் எல்லாமே கிடைக்கும் இவர்கிட்ட. இவரோட நம்பரும் நான் ஃபுல் வீடியோவில் கொடுத்துருக்கேன். ஃபுல் வீடியோ லிங்க்கு இந்த ஏரோ மார்க் நேராக டச் பண்ணி செக் பண்ணி பாருங்கள்.